திமுக என்னை வெளியேற்றியது, வைகோ பரபரப்பு பேச்சு. எந்த இயக்கத்திற்காக உழைத்தேனோ நேசித்தேனோ அந்த இயக்கம் தன்னை வெளியேற்றியதாக கூறி வைகோ பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். மதிமுக சார்பில் நடந்த மாவீரர் கூட்டத்தில் பேசிய அவர், 30 ஆண்டுகள் திமுகவில் பணியாற்றிய போது 27 முறை சிறை சென்றதாக நினைவு கூர்ந்தார். மேலும் திமுக தலைவருக்காக உயிரையே தரத் தயாராக இருப்பதாக மேடைக்கு மேடை முழங்கிய போதும் அந்த இயக்கத்திலிருந்து தான் வெளியேற்றப்பட்டதாக ஆதங்கப்பட்டார். பதவி முடிவடைவதற்குள் தீவிரம் காட்டும் பைடன். ஜனவரியில் பதவிக்காலம் முடிவடைவதற்குள் பைடன் உக்ரைன் ராணுவத்தை மேலும் பலப்படுத்த முடிவு செய்துள்ளார். ரஷ்யாவிற்கு எதிரான போரில் மேலும் 6120 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆயுதங்கள் உக்ரைனுக்கு அமெரிக்கா அனுப்ப வாய்ப்புள்ளதாம். இதற்கான ஒப்புதலை விரைவில் அமெரிக்க நாடாளுமன்றத்தில் பெறப்படும் என்றும் கூறப்படுகிறது. முன்னதாக மேற்கத்திய நாடுகள் உக்ரைனுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை புடின் எச்சரித்து இருந்தார். டிசம்பர் 1ஆம் தேதி அண்ணாமலை ரிட்டர்ன்ஸ். அண்ணாமலை வரும் டிசம்பர் 1ஆம் தேதி தமிழகம் திரும்ப இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவை தேர்தலுக்கு பிறகு லண்டனுக்கு மேல் படிப்புக்காக அவர் ஆகஸ்ட் மாதம் சென்றார். அவருக்கு பதிலாக பாஜக நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைக்க குழு அமைக்கப்பட்டது. அக்குழுவே கட்சி நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்து வருகிறது. இந்நிலையில் இங்கிலாந்திலிருந்து நவம்பர் 30இல் அண்ணாமலை புறப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. சபரிமலை விரைவு ரயிலில் தீ விபத்து, உயிர் தப்பிய பக்தர்கள். திருப்பூர் அருகே சபரிமலை விரைவு ரயிலில் நேரிட்ட தீ விபத்து உடனடியாக அணைக்கப்பட்டதால் பயணிகள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். கொல்லத்திலிருந்து மசூலிப்பட்டினம் சென்ற அந்த ரயில் வஞ்சிப்பாளையத்தில் நேற்று காலை வந்தபோது மாற்றுத்திறனாளிகள் பெட்டியில் தீப்பிடித்தது. ரயில் உடனடியாக நிறுத்தப்பட்டு தீ அணைக்கப்பட்டதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. நடைமுறைக்கு வந்த போர் நிறுத்தம், வீடு திரும்பும் மக்கள். அமெரிக்காவின் மத்தியஸ்தத்தால் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையேயான போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்தது. இஸ்ரேல் அமைச்சரவையில் 10 பேர் ஒப்பந்தத்துக்கு ஆதரவாக, எதிராக ஒருவர் வாக்களித்தனர். இதைத் தொடர்ந்து 10 முதல் 1 வரை என்று பெரும்பான்மை அமைச்சர்கள் அளித்த ஆதரவின் அடிப்படையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து மக்கள் தங்கள் வீடுகளுக்கு மகிழ்ச்சியுடன் திரும்பி வருகின்றனர்.